ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்மநாபன், விநாயகா சீன்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த டைட்டில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு பேரும் நல்லா இருந்த கம்பெனி அப்படின்ட்டு. திடீர்னு நிறைய பேருக்கு இது வந்திருக்கும், டவுட் வந்திருக்கும், சார் இந்த டாப்பிக்கும் நம்ம சிஎன்சி மிஷினுக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குது அப்படின்றத சில பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த டாப்பிக்கும் நமக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மேக்ஸிமம் நம்மளுடைய வியூவர்ஸு இல்லைனா சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலுடைய வியூவர்ஸ் இல்லை சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க்கிங் ப்ரொஃபஷன் தான் இருப்பீங்க. ஒரு எம்என்சியாக இருக்கலாம், இல்லை எம்எஸ்எம்இயாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் லிமிடெட் இருக்கலாம், இந்தியா லிமிடெட், எனி ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் டு ப்ரொடக்ஷன். அப்போ கண்டிப்பாக நம்ம இந்த டைட்டிலுக்கும் நம்மளுடைய ஒர்க்கிங் ப்ரொஃபஷனுக்கும் சம்மந்தம் இருக்குது. அது என்ன, அது நாலு பேரும் நல்லா இருந்த கம்பெனியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பொதுவாக சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, நாலு பேர் பார்த்து என்னடா நினைப்பாங்க, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னாங்க. அப்புறம் நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்றது பொதுவாக எல்லா பேரண்ட்ஸும் வந்து சொல்கிற வார்த்தை இது. இந்த நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்ட்டு. அந்த நாலு பேர் யார் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த நாலு பேர் யாருன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த நாலு பேர் யாருன்னா நமக்குள்ளே இருக்கவங்க தான். நம்மள ஒருத்தவங்களாக தான் இருப்பாங்க, நம்ம கூட பழகுறவங்களாக தான் இருப்பாங்க. அந்த நாலு பேர் கண்டிப்பாக ஒன்று நானாக இருக்கணும், இல்லை என் கூட பழகுறவங்களாக இருக்கணும். இந்த நாலு பேரை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா காமெடியாக கூட இருக்கலாம், இதை பார்த்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரி கூட இருக்கலாம், என்ன சார் அந்த நாலு பேரும் நல்லா இருந்த கம்பெனி அப்படின்ற டைட்டில். ஆனால் நான் இந்த சொல்லி முடிச்சதுக்கப்புறம், என் லைஃப்பில் நடந்த ரியல் ஸ்டோரியை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அந்த நாலு பேர் யார் அப்படின்றது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை கதைலாம் கிடையாதுங்க, ரியல் ஸ்டோரி தான். ரியல் ஸ்டோரி ப்ளஸ் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி தான் இது. ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த டிப்ளமா முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் கே கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த க எல்லாமே செலக்ட் ஆகி அந்த கம்பெனிக்கு போனேன். போன ஃபஸ்ட்டு டே ஓகே எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சுது. ட்ரெயினியாக என்னை வந்து உள்ளே எடுத்தாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்கீம்ஸ்லாம் கிடையாது, டேரெக்டாக கம்பெனி ட்ரெயினாக எடுப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இல்லை மூணு வருஷத்துக்கு அப்புறம் பர்மனெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து பர்மனெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, இதே மாதிரி தான் நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்டீன் நைன்டி நைனில் இது மாதிரி இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணி அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகி கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி உள்ளே போயிட்டேன். போன ஃபஸ்ட்டு டே ஓகே ஃபஸ்ட்டு டேக்கு போன உடனே நம்மளை நலம் விரும்பி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம மேலே அக்கறை எடுத்து ஒருத்தர் வந்தார். ஒரு சீனியர், நான் ஒரு சீனியர்னு சொல்லலாம். வந்துட்டு என்ன தம்பி வணக்கம், என்ன தம்பி பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அந்த ஒரு எல்லாமே நம்மளை பற்றி ரொம்ப விசாரிச்சார். நானும் சரி அண்ணன் வந்து ரொம்ப நல்லா விசாரிக்கிறாரு, நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேருந்து நான் படித்ததுலேருந்து எல்லாமே சொன்னேன். இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னா, பாலிடெக்னிக்கில் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னா அப்படின்னோடனே எல்லாம் கேட்டுட்டு, நல்லா மார்க் எடுத்திருக்கீங்களே தம்பி, நல்லா படிச்சிருக்கீங்களே, நீ எதுக்கு இந்த கம்பெனிக்கு வந்த அப்படின்னு ஒரே வார்த்தையை கேட்டாருங்க.
எடுத்தோடனே ஒரு கொஸ்டின் மார்க்கு போட்டார் அந்த இடத்துல. என்னடா இவர் ஒரு வேளை நம்ம தப்பாக எதனா சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்றது எனக்குள்ள ஒரு டவுட்டு, என்ன நம்ம இது மாதிரி எதனா பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. சரிங்களா? சரின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணே நம்ம கம்பெனியில் காலேஜ்லேருந்து என்னை அனுப்புனாங்க, கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிருக்கேண்ணே அப்படின்னா, சரி தம்பி நல்லா பண்ணுங்க, ஆனால் வந்து இவங்க சரியில்லை தம்பி, இந்த மேனேஜ்மெண்ட்டு சரியில்லை தம்பி, இவனுங்க அது எப்படின்னு சொல்லிட்டு நானே இந்த கம்பெனிலேருந்து போகலான் இருக்கேன் தம்பி அப்படின்னு. எனக்கு என்னோட என்னடா இவர் வந்த மொதல் நாள் எப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு மூட் அப்செட் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, என் கூட வந்தவங்களும் இதே மாதிரி தான். என் கூட ஒரு பத்து பேர் வந்தானுங்க. பத்து பேரும் என்ன மாப்பிள்ள வந்த உடனே இந்த மாதிரி சொல்கிறாங்க கம்பெனியில், நம்மளாம் நிற்கலாமா வேணாமா, இல்லை போயிடலாமா, வேறு கம்பெனி ட்ரை பண்ணலாமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் வந்துட்டோம், முதல்ல வேலை செய்வோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அது இதே மாதிரி சொல்லி சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் அப்படியே போயிட்டாங்க. கடைசியாக நான் வந்து இருந்தேன். நான் ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சேங்க. அந்த ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வேறு கம்பெனி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு கம்பெனி கிடச்சி, நல்ல கம்பெனி கிடச்சி. நானும் அந்த கம்பெனிக்கு வந்து ப்ளேஸ்மெண்ட் ஆகி போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஃபீல்டுலேருந்து டீச்சிங் ஃபீல்டுக்கு வந்துட்டேன். இப்போ சமீபமாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஃபங்க்ஷனுக்கு போனால் எனக்கு முன்னாடி சொன்னார் பார்த்தீங்கன்னா அந்த சீனியரு, இதெல்லாம் வேஸ்ட்டடா, இதெல்லாம் செட் ஆகாது, லைஃபுக்கெல்லாம் செட் ஆகாது இந்த கம்பெனி அப்படி இப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அவர் அங்கே முன்னாடி நின்றுருந்தார். நான் அண்ணே வணக்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க அப்படின்னு, ஞாபகம் இருக்கானே, ஏன் நல்லா ஞாபகம் இருக்கடா, எப்படிடா இருக்கா அப்படி இப்படின்னு பேசிட்டு நான் கேட்டேன். நான் இப்போ சொன்னேன், இது மாதிரி நான் இது மாதிரி இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்கேனே, இந்த மாதிரி டீச்சிங்கில் இருக்கேனே அப்படின்னு. அவர் நான் கேட்டேன், என்ன நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, அதே கம்பெனியில் தான்டா இருக்கேன்னு. எனக்கு ஷாக் ஆகி போச்சு. ஆடா பாவி மனுஷா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த கம்பெனியை விட்டு போக போகிறேன், இந்த கம்பெனியில் சரியில்லை, மேனேஜ்மெண்ட்டு சரியில்லைன்னு சொல்லி இருக்க அத்தனை பேரையும் விரட்டி விட்டுட்டு இருபத்தஞ்சி வருஷமாக குத்துக்கல் மாதிரி அதே கம்பெனியில் உட்காந்துருக்கான் அந்த ஆள். ஸோ that எல்லாருக்குமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எல்லாருக்குமே இது இந்த இது ப்ராப்ளம் இருக்குங்க. எந்த கம்பெனிக்கு போனாலும் அந்த நாலு பேர் இருப்பானுங்க. அந்த நாலு பேரும் நல்லா இருந்த கம்பெனி நான் டாபிக் வந்து மாற்றி தான் வச்சுருக்கணும். நான் வந்து அந்த டைட்டிலில் வந்து நாலு பேர் நல்லா இருந்த கம்பெனின்னு வைக்கக்கூடாது, நாலு பேரும் நாசமாக போன கம்பெனின்னு தான் வைக்கணும். ஏன்னா அந்த டாபிக் வச்சா நல்லா இருக்காது, சப்டைட்டிலாக அந்த டாபிக் வச்சா நல்லா இருக்காதுங்க. நாலு பேரும் நல்லா இருந்த கம்பெனி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நான் வைக்கணும்னு நினச்சேன்னா அந்த டாப்பிக்கை நாலு பேரும் நாசமாக போன கம்பெனியும் அந்த நாலு பேர் தாங்க கடைசி வரைக்கும் எல்லா கம்பெனி, இந்த கம்பெனின்னு கிடையாதுங்க, எந்த கம்பெனிக்கு போனாலும் அந்த நாலு சீனியர்ஸ் இருப்பானுங்க. வரவனை எல்லாரையும் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, இது ப்ராப்ளம் அது ப்ராப்ளம் சொல்லி விரட்டி விடுறதுலே இருப்பானுங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த சீனியரு இந்த ஒரு அவருக்கு இப்போ நான் இப்போ தான் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறாராம். நாற்பது வருஷம் சர்வீஸு, நாற்பது வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு நானூறு பேர்லேருந்து ஐநூறு பேராச்சும் விரட்டி விட்டுருப்பார். இதே மாதிரி வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த ஆள் அங்கேயே தான் இருக்கான்.
ஸோ that இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் என் ஸ்டூடெண்ட்டை ஒருத்தரை அனுப்பினேன், கம்பெனிக்கு அனுப்பினேன். தம்பி போங்க, நல்ல கம்பெனி, இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, நீங்கள் ஜாப் கேட்டிங்களே போங்கன்னா. போனால் ரெண்டே நாளில் திரும்பி வந்துட்டான். நான் கேட்டேன், ஏ என்னடா தம்பி ரெண்டே நாளில் திரும்பி வந்துட்டேன், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இல்லை சார் கம்பெனி சரியில்லை சார். என்னடா கம்பெனி சரியில்லை, பாவம் அந்த ஆள் ஒரே ஒரு மிஷின் வச்சுருந்து இன்றைக்கி வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து நாற்பது மிஷின் ஐம்பது மிஷின் போட்டுருக்காரு, கஷ்டப்பட்டு டெவலப் ஆயிருக்காரு, லோனு கீனு வாங்கி அவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரு, என்னடா திடீர்னு கம்பெனி நல்லா இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னு. இல்லை சார் அது செட் ஆகாது சார். என்ன கேட்டேன்னா, ப்ரொடக்ஷன் எதுனா கம்மியாக இருக்காடா கம்பெனியில்? என்ன இல்லை சார் ப்ரொடக்ஷனில் நல்லா இருக்குது அப்படின்னா. அப்புறம் நான் கேட்டேன், என்ன ஒரு வேளை ஓனர் வந்து கருப்பாக இருக்காரு அதனால் வந்து உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு. சே சார் அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னா. அப்போ என்னதான்டா பிரச்சனை உனக்கு, சம்பளமும் நல்லா தரேன்றாங்க, ப்ரொடக்ஷனும் ஓடுது, இதை விட உனக்கு என்னடா ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால், அங்கே இருக்க சீனியர்ஸ் சொன்னாங்க சார் இந்த கம்பெனி சரியில்லைன்ட்டு. நான் கேட்டேன், மூதேவி பயல, அவன் சொல்கிறான்னா அவன் வேலை அவன் சொல்கிறான், உனக்கு எங்கடா போச்சு அறிவுன்னு. இல்லை சார் அங்கே இருக்கவங்கலாம் சொல்கிறாங்க இந்த கம்பெனி செட் ஆகாதுன்ட்டு. நான் கேட்டேன், நீ இத்தனை வருஷமாக என்ன பிடிங்கின்னு இருந்த அப்படின்னு ஓப்பனாகவே கேட்டேன். ஏன்னா சில வார்த்தைகள் வந்து சில இடத்துல வந்து கோவத்தை வந்து அடக்க முடியாது. அதனால் நான் கேட்டேன், நீ என்ன பிடிங்கின்னு இருந்த இத்தனை வருஷமா அப்படின்னு. ஒரு மாதிரி பார்த்தேன். நான் கேட்டேன், சரி சொன்னால உனக்கு சீனியர் சொன்னால இந்த கம்பெனி செட் ஆகாது நல்லா இல்லை அப்படின்னா, சரி நாளைக்கு நீ போகிற அந்த சீனியர்கிட்ட போயிட்டு, சார் கம்பெனி செட் ஆகாதுன்னு சொன்னீங்கல்ல சார், இந்த கம்பெனி வேஸ்ட்டுன்னு சொன்னீங்கல்ல, என் கூட சேர்ந்து நீங்களும் வந்துடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னேன். அந்த ஆள் மட்டும் உண்மையிலேயே வந்துட்டான்னு வச்சுங்களேன், நீ சொல்கிறது கரெக்டா, ஆ இந்த கம்பெனி வேஸ்ட்டு. ஆனால் அந்த ஆள் வராமல் நீ வந்தேன்னு வச்சுக்க, இதுக்கப்புறம் இன்ஸ்டியூஷனுக்குள்ளேயே நீ வரக்கூடாதுன்ட்டேன். அன்னையோட போனவன் தான் இந்த வரைக்கும் வரலங்க. இதுதாங்க நட உண்மையிலேயே கம்பெனிஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு பேர் பண்ணுற அட்டூழியம் தான் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த இந்த வீடியோஸை பார்க்குறவங்க நிறைய பேர் கம்பெனியில் பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபரில் நான் நிறைய பேரை பார்த்துக்க, நிறைய பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க, சார் நான் இந்த போஸ்டிங்கில் இருக்கேன் அந்த போஸ்டிங். கண்டிப்பாக தயவுசெய்து சொல்கிறேன், அந்த நாலு பேரில் ஒருத்தரை நீங்கள் ஆயிடாதீங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா அந்த நாலு பேர்னால தான் நல்ல காரியங்கள் கூட தடைப்படுறது. எல்லாம் ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குன்னா அதை தடை பண்ணுறதுக்குன்னே அந்த நாலு பேர் இருப்பாங்க. ஸோ that என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிக்கு போகிறீங்கன்னா டெவலப் பண்ணுங்கள். அந்த கம்பெனியில் கஷ்டத்தில் போதுன்னா அதை டெவலப் பண்ணுங்கள். அதுதான் நம்மளுடைய ஸ்கில்ஸு. போன உடனே அந்த கம்பெனியை குறை சொல்லிடுறது, இல்லைனா புதுசாக அவனை வரத்தனை விரட்டி விடுறது. சரி அவனை விரட்டி விட்டதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம்னா ஒன்றுமே கிடையாது. என்ன சார் புது பசங்களாம் யாருமே நிற்க மாட்டேங்கிறாங்க சார் இப்படி சொல்லி சொல்லி நீங்கள் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் தான் வாங்க முடியுமே தவிர டெவலப்லாம் ஆகவே முடியாது. கடைசி வரைக்கும் நீங்கள் அங்கேயே தான் இருப்பீங்க. ஸோ that எப்போவுமே ஒரு ப்ராட் மைண்டடாக யோசிங்க. நம்ம வந்து டெவலப் ஆகணும், கம்பெனியும் டெவலப் ஆகணும், நம்மளும் டெவலப் ஆகணும். இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு க அந்த பழங்காலத்தில் ஒரு பழமொழி கூட இருக்குது, எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளுடைய நம்ம நம்மளோட நிலங்கள் செழிப்பாகுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம நம்ம டெவலப் ஆகும், நம்ம வீடு வந்து டெவலப் ஆகும். நம்ம வீடு டெவலப் ஆச்சுன்னா நம்ம அரசாங்கம் டெவலப் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம கம்பெனி டெவலப் ஆக டெவலப் ஆக தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கும், நல்ல ஒரு நேம் இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து போஸ்டிங்கு போகலாம். நீ வந்தவங்களாம் விரட்டி விட்டு வேஸ்ட்டு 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 விரட்டி விட்டேன்னா கடைசியில் என்ன ஆகும்? நீயும் அதே போஸ்டிங்கில் இருப்ப, கம்பெனியும் அப்படியே தான் இருக்குமே, டெவலப்பே ஆகும். ஸோ that தயவுசெய்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அந்த நாலு பேரில் நீங்களாம் இருக்காதீங்க, சரிங்களா? நல்லா டெவலப் பண்ணுங்கள், கம்பெனியும் டெவலப் பண்ணுங்கள், நீங்களும் டெவலப் ஆகுங்க, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.